அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, உங்கள் எல்லா கடனும் தீர்ந்து நீங்கள் நிம்மதியாய் வாழ குபேர தீபம் இந்த நேரத்தில் உங்கள் வீட்டில் எரிய வேண்டும். எழுபத்தி ஆறு நிமிடங்கள் எரிய வேண்டிய குபேர தீபம் என்று ஏற்ற வேண்டும், எப்படி ஏற்ற வேண்டும் என்று தெரிந்து கொள்ள ஆடியோவை முழுமையாக கேளுங்கள். ஓர் அன்பு அறிவிப்பு. ஆஷாட நவராத்திரி நாளை முதல் தொடங்க இருக்கின்றது. அதாவது இருபத்தி ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ஆஷாட நவராத்திரி நன்னாள். இந்த ஆஷாட நவராத்திரியின் சிறப்பு என்ன? அன்னை வராகி தேவியின் பரிபூர்ணமான அருள் கடாட்சம் பூமியின் மீது அதீதமாக விழும் அற்புதமான ஒன்பது நாட்கள். இந்த ஒன்பது நாட்களும் மிக எளிமையாக அன்னை வராகி தேவியை எப்படி வணங்க வேண்டும், என்ன நெய்வேத்தியம் வைக்க வேண்டும், சூழ்நிலையின் காரணமாக பூஜை செய்ய முடியாதவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதையும் சொல்லித் தருவதற்காக ஆஷாட நவராத்திரி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து என்ற ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்கியிருக்கின்றேன். இந்த குழுவில் சேரும் அத்துணை பேருக்கும் நீல நிற வஸ்திரம் பிரசாதமாக வழங்கப்படும். நாளை மாலை ஆறு மணி வரை மட்டுமே இந்த குழுவுக்கு பதிவுகள் நடைபெறும். இந்த குழுவில் சேர என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வராகின்னு ஒரு தகவல் கொடுங்க. அந்த குழுவினுடைய கட்டண விவரத்தை தருகின்றேன். அன்பானவர்களே, ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை நம்ம வீட்டில் குபேர தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். அந்த வகையில் இருபத்தி ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆனி பனிரெண்டு வியாழக்கிழமை மாலை ஆறு பதினாலில் இருந்து ஏழு முப்பது வரை உங்கள் வீட்டு பூஜை அறையில் அல்லது சமையல் அறையில் அல்லது உங்கள் வீட்டின் ஹாலில் ஒரு சிறிய தட்டில் வாசனை பூக்கள் பரப்பி அதில் ஒரு விளக்கு, அது எந்த விளக்காக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த விளக்கில் ஐந்து இடத்துல சந்தன குங்கும திலகமிட்டு நமது ஆனந்த ஒளி விளக்கெண்ணெய் இருந்தால் அதை ஊற்றி தீபம் ஏற்றுங்கள். ஏன்னா ஆனந்த ஒளி விளக்கெண்ணெய் அப்படிங்கிறது நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மற்றும் ஒன்பது மூலிகைகள் சேர்ந்த ஒரு சங்கமம். ஒருவேளை அந்த எண்ணெய் உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா நெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்கள். தீபம் வடக்கு திசை பார்த்து எரிய வேண்டும். அவ்வாறு வடக்கு திசை நோக்கி தீபம் ஏற்றி ஓம் குபேர பகவானே சரணம் சரணம், ஓம் குபேர பகவானே சரணம் சரணம், ஓம் குபேர பகவானே சரணம் சரணம்னு ஐம்பத்தி நாலு முறை அந்த தீபத்தின் சுடரொளியை பார்த்து சொல்லுங்கள். சொல்லி குபேரனை அலையுங்கள். குபேரனின் அருளால் உங்கள் கடன்கள் அத்துணையும் தீரக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்கள் குடும்பத்திற்கு தேடி வரும். ஒரு தகவல், ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தீப எண்ணெய்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய விலை விவரத்தை தரேன். தீப எண்ணெயோடவே உங்களுக்கு வராகி அம்மாக்கு அர்ச்சனை செய்த குங்கும பிரசாதமும் தருவேன். அந்த தீப எண்ணெய்க்கு என்ன மந்திரம் சொல்லணும், அந்த தீப எண்ணெயை எப்படி பயன்படுத்தணுங்கிறதையும் உங்களுக்கு ஒரு குறிப்பு மாதிரி ஒரு காகிதம் அதில் வைத்து அனுப்புவேன். இவ்வாறு நீங்கள் குபேர தீபம் ஏற்றி வழிபாடு செய்து அந்த குறிப்பிட்ட நேரம் முடிந்து, அதாவது எழுபத்தி ஆறு நிமிடங்கள் முழுமையாக அந்த தீபம் எரிந்து அதன் பிறகு அந்த விளக்கை எடுத்து எங்கே வைக்கணுமோ வைத்து விடலாம். நெய்வேத்தியம் ஏதேனும் இனிப்புகளையோ அல்லது ஒரு டம்ளர் பாலோ அந்த விளக்குக்கு முன்னால் வச்சிருங்க. அடுத்த தகவல், இந்த ஆஷாட நவராத்திரி காலத்தில் ஒன்பது நாட்களுமே சூழ்நிலையின் காரணமாக உங்களால் பூஜை செய்ய முடியல அப்படின்னா நான் ஒரு சூட்சுமத்தை சொல்கிறேன். அந்த சூட்சுமத்தை ஒன்பது நாளும் செஞ்சீங்கன்னா கூட அன்னை வராகி தேவியின் அருள் முழுமையாக கிடைக்கும். என்ன சூட்சுமம் தெரியுமா? இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து அடுத்த மாதம் நாலாம் தேதி வரைக்கும் தினமும் மூணு பேர்த்துக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. தினமும் மூணு பேருக்கு இடையில்லாமல் தினமும் மூணு பேருக்கு இல்லாதோருக்கும் ஆதரவற்றோருக்கும் அல்லது ரொம்ப வறுமையில் இருக்கிறவங்க அல்லது உடல் ஊனத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறவங்க இப்படி இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்கள் தினமும் மூன்று பேருக்கு வயிறார சாப்பாடு வாங்கி கொடுங்க. நிச்சயமாக வராகி தேவியோட அருள் முழுமையாக கிடைக்கும். உங்களால் அந்த புனிதமான சேவை செய்ய முடியலன்னா எங்களது ஆனந்தோலி அன்ன சேவா குழு ஒவ்வொரு நாளும் உணவு தானம் செஞ்சுட்டு தான் இருக்கும். சரிங்களா? மூணு பேர்த்துக்கு உணவுக்கு ஒரு நூற்றி ஒரு ரூபாய் செலவாகும். எங்களது அன்ன சேவா குழுவுக்கு அந்த பங்களிப்பை தந்தீங்கன்னா உங்கள் சார்பாக அந்த மூணு பேர்த்துக்கு நாங்கள் உணவளிக்கிறோம். சரிங்களா? ஆஷாட நவராத்திரி உணவு தான திட்டத்திற்கு பங்களிப்பு தருமாறு அன்போடு அழைக்கின்றேன். டிஸ்பிளே எங்களது கூகுள் பே ஃபோன்பே நம்பருக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்களது வங்கி கணக்கு எண் தரப்பட்டுள்ளது. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.